om namah shivaya. அன்பே சிவம். ஓம் கௌரி நாதாய வித்மகே சதாசிவாய தீமகி தன்னோ சிவ பிரசோதயாத். மயிலையே கைலை, கைலையே மயிலை. ஏனென்றால் சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள இடத்தை கைலையே மயிலையும் மயிலையே கைலை என்றும் கூறுவார்கள். இந்த சிவராத்திரி அன்று 7 ஸ்தலங்கள் மயிலாப்பூரில் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. அது வரிசையாக காரணீஸ்வரர் கோவில், தீர்த்தபாலீஸ்வரர் கோயில், வெள்ளீஸ்வரர் கோயில், விருட்பாலீஸ்வரர் கோயில், பாலீஸ்வரர் கோயில், மல்லீஸ்வரர் கோயில், கபாலீஸ்வரர் கோயில். இந்த 7 ஸ்தலங்களும் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. 8வது ஸ்தலமாக திருவள்ளுவர் கோவிலில் அமைந்துள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவிலையும் இந்த 7 ஸ்தலங்களோடு சேர்த்து அமைந்துள்ளது. இதை சிவராத்திரி அன்று நாம் 7 ஸ்தலங்களையும் ஒரே நேரத்தில் சிவராத்திரி அன்று சென்று தரிசித்தால் கைலை சென்ற புண்ணியமும் நமக்கு கிடைக்கும் என்று கூறுவர். வாங்க, இப்போ நம்ம 7 சிவாலயங்களையும் 8வதாக அமைந்துள்ள திருவள்ளுவர் கோயிலில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோயிலையும் சென்று தரிசிக்கலாம். இந்த 7 கோயில்களும் ஒவ்வொரு முனிவர்களால் வழிபட்ட கோயில் இது. இது என்னதுன்னா, நான் ஒவ்வொரு கோயில் பற்றியும் நான் விவரமாக சொல்லும் போதும் எந்தெந்த கோயிலில் எந்தெந்த முனிவர் வழிபட்டாங்கன்றதை நான் கூறுவேன். இப்போ நம்ம பார்த்துன்னு இருக்கிற கோயில் காரணீஸ்வரர் கோயில். காரணீஸ்வரர் உடனுறை பொற்கொடி அம்மன். இந்த கோயில் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, எல்லா வித செயலுக்கும் காரணகர்த்தாவிற்கு காரியமாக இருக்கிறவர் இந்த ஈஸ்வர பகவான். அதனால தான் இவருக்கு காரணீஸ்வரர் என்று பேர் வந்தது. இங்கே முனிவர் என்ன முனிவர்னா ஸ்ரீ வசிஷ்ட முனிவர் வழிபட்ட ஸ்தலம் இது. இந்த 7 கோயில்களில் முதல்வாக வர்றது இந்த காரணீஸ்வரர் கோயிலாகும். நம்ம பார்க்க போகிறது இப்போ 2வது கோயிலான தீர்த்தபாலீஸ்வரர் கோயில். தீர்த்தபாலீஸ்வரர் உடனுறை திரிபுர சுந்தரி அம்மா. இந்த கோயிலை பேர் வர்றதுக்கு காரணம் அகஸ்தீரசர் நோயால் அவதிப்படும் போது அந்த நோயை தீர்த்தவர் இந்த ஈஸ்வர் பகவான். இந்த ஈசனுடைய பேர் அதனாலே தீர்த்தபாலீஸ்வரர்னு பேர் வந்தது. அகஸ்தியர் வழிபட்ட ஸ்தலம் இது. இந்த கோயில் மாசி மகத்தன்னு கடலில் தீர்த்தவாரி செய்யும் போது எத்தனை சிவ ஆலயங்கள் கடலில் தீர்த்தவாரி பண்ணும்போதும் முதல் உரிமை தீர்த்தபாலீஸ்வருக்கு தான் தீர்த்தவாரி செய்வாங்க. அவ்வளோதான்.
மூன்றாவது ஸ்தலம் வந்து வெள்ளீஸ்வரர். வெள்ளீஸ்வரர் உடனுறை காமாட்சி. சுக்கிர பகவான் வழிபட்ட திருக்கோயில் இது. இந்த கோயில் வந்து முனிவர் வந்து எந்த முனிவர் வழிபட்டார்னா அன்கிராச முனிவர். வெள்ளீஸ்வரரை கண் நோய் தீர்க்கும் மருத்துவர் என்பர். ஜாதகத்தில் சுக்கிர பகவான் வந்து குறைஞ்ச இருந்திருந்தாக்கா இந்த ஈஸ்வரனை வழிபட்ட குணமாகும்னு சொல்கிறாங்க. நாலாவதாக நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து விருட்பாட்டீஸ்வரர் கோயில். விருட்பாட்டீஸ்வரர் உடனுறை விசாலாட்சி. இந்த கோயில் வந்து ஜீவசக்தி அளிக்கக்கூடிய ஒரு வந்து விருட்பாட்டீஸ்வரர். குட்ஷா முனிவரால் வந்து வழிபட்ட ஸ்தலம் இது. சிவனின் மூன்றாவது கண்ணை வந்து இயற்கை முரண்பாடு இருந்தாக்கா வைத்துள்ளது. இந்த கோயில் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு வந்து நடராஜ தாண்டவம் வந்து ஆடி காட்சி கொடுத்ததாக இந்த ஸ்தல வரலாறு கூறுகிறது.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம். ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம். வீரபத்ராய அக்னிநேத்ராய கோர் சம்ஹாரஹ சகலலோகாய சர்வபூதாய சத்யத்யாதரா சம்போ சம்போ சங்கரா. ஓம் சிவோஹம் ஓம்.
நாம் இப்போ பார்க்க போகிறது அஞ்சாவது ஸ்தலம் வந்து வாலீஸ்வரர் கோயில். வாலீஸ்வரர் உடனுறை பெரியநாயகி. வாலி அவர்களால் வழிபட்ட ஸ்தலம். கௌதம் முனிவரால் வழிபட்ட ஸ்தலம். பஞ்சலிங்கம் இந்த கோயிலில் வந்து இருக்குது. இந்த பஞ்சலிங்கத்தில் தான் வந்து வாலி வந்து தபஸ் செஞ்சு வழிபட்டு வாலிக்கு வந்து பலம் வந்ததாக சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து தியானம் செய்வதற்கு ஏற்ற கோயில்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து கௌலி பரிகாரம், கௌலினா பல்லி, பரிகார ஸ்தலமாகவும் வழங்குகிறது.
சிவாய நமஹ. ஓம் சிவாய நமஹ. சிவாய நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஆய நமஹ. ஓம் சிவாய நமஹ. சிவாய நமஹ. ஓம் சிவாய நமஹ.
இப்போ நம்ம ஆறாவது கோயிலான வந்து மல்லீஸ்வரர் கோயிலுக்கு இப்போ பார்க்க போகிறோம். மல்லீஸ்வரர் உடனுறை மரகதாம்பாள்.
இங்கே முனிவர் வந்து வழிபட்டது வந்து பிருகு முனிவர். இந்த கோயில் வந்து மல்லி ஸ்தல விருட்சமாக விளங்குது. ஈசனை வந்து மல்லிகை மலர்களாலே அலங்கரித்து வழிபட்டதன் காரணமாகவே இந்த ஈசனுக்கு வந்து மல்லீஸ்வரன்னு பெயர் வந்தது. இங்கே மல்லியால் வழிபட்ட வந்து நினச்ச காரியம் நிறைவேறுன்றது ஒரு நம்பிக்கை. சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, Shivan சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி போற்றி. ஏழாவதாக நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து கபாலீஸ்வரர் கோயில். கபாலீஸ்வரர் உடனுறை கற்பகாம்பாள் கஷ்யப முனிவரால் வந்து வணங்கப்பட்ட ஸ்தலம். மேலும் வந்து கற்பகாம்பாள், அதாவது ஈஸ்வரர் வந்து மயில் உரு கொண்டு ஈசனை வழிபட்டு ஸ்தலம் இது. இங்கே ஸ்தலம் வந்து விருஷம் வந்து பின்ன மரம். அம்பாள் வந்து மயில் உருவத்தில் கொண்டு இங்கே வழிபட்டதுனால இந்த இடத்துக்கு பேர் வந்து மயிலாப்பூர்னே பேர் வந்தது. 7 சிவ ஆலயங்களிலே மிகப்பெரிய கோயில் வந்து கபாலீஸ்வரர் கோயில். சிவனின் விழாக்கள் எல்லாமே இங்கே மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. இப்போது 7 கோயில்களோட எட்டாவதாக இணைக்கப்பட்ட கோயில் வந்து திருவள்ளூர் கோயிலில் இருக்கிற மயிலாப்பூர் திருவள்ளூர் கோயிலில் இருக்கிற ஏகாம்பேஸ்வரர் கோயில். அந்த ஏகாம்பேஸ்வரர் உடனுறை காமாட்சி அம்மா. இது வந்து திருவள்ளூரால் வழிபட்ட ஸ்தலம். சிவராத்திரி அன்னைக்கு 7 கோயில்களும் புதுசாக இணைக்கப்பட்ட திருவள்ளூர் கோயிலில் இருக்கிற ஏகாம்பேஸ்வரர் கோயிலுக்கும் சென்று பலன் பெறுங்க. அந்த ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போதும் சரி, சிவநாமத்தையும் சிவனுடைய மனதில் நினைத்து கொண்டு சென்றுவாங்க. இந்த வீடியோவை தங்களுக்கு அளித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். om namah shivaya. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. om namah shivaya. திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம்.